வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 55, சமதர்ம ஆட்சி என்பது தலைப்பு. தனி மனிதன் தொழில் தேடும் அல்லல், ஆண் பெண் தாம் பெற்ற குழந்தைகளை வளர்க்கும் பாரம், கனிவுடைய வாழ்க்கையிலே வீடுதோறும் கடமை என உணவுகளை சமைக்கும் தொல்லை, மனிதர் ஒருவருக்கொருவர் உயர்வாய் தாழ்வாய் மதம் சாதி பொருள் புகழால் மதிக்கும் மாயை, இனி நமது கூட்டு முயற்சிகளால் போக்க எல்லோரும் முயற்சித்து வெற்றி காண்போம். மனிதர்கள் அறிவில் உயர்ந்து கொண்டே வருகின்ற காரணத்தால் துன்பமயமான வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்விற்கு மாற வேண்டும். எந்த ஒரு தனி மனிதருக்கும் வேலை தேடுகின்ற தொல்லையோ, தான் பெற்ற குழந்தைகளை தாமே வளர்க்கின்ற துன்பமோ இருக்கவே கூடாது. அதே போல சமையல் என்கிற பெயரால் ஒவ்வொரு வீட்டிலும் அந்த சமைப்பதற்குரிய பொருளை தேடுவதிலிருந்து சமைக்கின்ற நேரம் வரை வீணாவதை தடுக்க வேண்டும். அதே போல மனிதருக்கு மனிதர் பொருளாதார ஏற்றத்தாழ்வோ அல்ல ஜாதி மதங்களால் பேதப்படுத்தி கொள்வதோ தேவையே இல்லை. நாம் இன்று குடியரசு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழவில்லையானால் மக்களுக்காக மக்களால் மக்களே நடத்துகின்ற ஆட்சி என்று சொல்லிக் கொள்வதில் என்ன பெருமை இருக்க முடியும்? எனவே மனிதர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திட்டமிட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். வாழுகின்ற மக்களது விழிப்பு நிலை உயரும் பொழுது அரசியல் தலைவர்களும் தங்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வழிவகுக்கும். நிறைய பேர் நினைக்கலாம், அது எப்படி எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் என்றால், அருட்தந்தை சொல்கிறாங்க, வேலை நேரத்தை குறைங்க, இருக்கிற வேலையை பகிர்ந்து கொடுப்பது சுலபமாகும். அதே போல் இந்த குழந்தைகளை அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்த்தும் பொழுது இந்த ஜாதி மதம் என்கின்ற வித்தியாசங்களே அடிபட்டு போகும். சமையலையும் ஒரு தொழிலைப் போலவே எடுத்துக்கொண்டு பொது சமையல் செய்கின்ற பொழுது தனித்தனியே சமைக்கின்ற தொல்லையிலிருந்து மனிதர்கள் விடுபடுவார்கள். இன்றைக்கு உலக நாடுகள் இராணுவத்துக்காக செலவிடும் தொகையில் ஒரு 10% அமைதிக்காக செலவிட்டால் 10 ஆண்டுகளுக்குள் நாம் மனிதர்கள் வாழ்வை அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாற்றிவிட முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.